பெரிய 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 தொழிலதிபர்கள், சமூக ஆர்வலர்கள், நாட்டுப்பற்றாளர்கள் என்றால் நீங்கள் வித்தியாசம் செய்யுங்க, நாட்டை நேசிக்கிறவர்கள், சமூகத்தை முன்னேற்ற எம்மையும் எமது மக்களை முன்னேற்ற அனைவருக்கும் எனது தாழ்மையான வணக்கங்கள். இந்த சமூகம் நாங்கள் நாட்டை விட்டு புலம்பெயர்ந்து ஒரு சகாப்தம் முடிவடைந்து விட்டது. ஒரு நீண்ட காலமாக நாங்கள் ஒரு நோக்கத்தோடும் ஒரு நமது சமூகத்துக்கான ஒரு தன்னிறைவான வாழ்வு அமைய வேண்டும் என்றும் நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொண்டிருந்தோம். அதற்கான தலைமைத்துவம் அல்லது அதற்கான பலம் எம்மிடம் நமது நாட்டிலிருந்து எமக்கு கிடைக்கப்பெற்றுக் கொண்டிருந்தது. கடந்த 15 வருட காலமாக நாம் அந்த அந்த தலைமைத்துவத்தை இழந்து நிற்கின்றோம். நம்மை வழிநடத்துகின்ற அல்லது வழிநடத்தப் போகின்ற ஒரு சரியான முன்னேற்றமான நம்பகமான ஒரு நிறுவனங்கள் எமது நாட்டில் சுவிஸிலே உருவாக்கப்படவில்லை என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நாங்கள் எம்மையும் எம் குடும்பத்தையும் அதை தனிப்பட்ட முறையில் எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் ஒரு நல்ல வழியிலே ஓரளவு அநேகமாக 90% மக்கள் இங்கே நிலைநாட்டி இருக்கிறார்கள். அதைவிட ஒரு சில சிறு பகுதியினர் நமது நாட்டு மக்களையும் நாட்டு சமூகத்தையும் முன்னேற்ற வேண்டும் என்று முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள் அல்லது பங்களித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரும் தனித்தனி முறையிலே தனிப்பட்ட முறையிலே பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதுவரை காலமும் நம்மை ஒன்றிணைத்து கொண்டு சென்ற வழிகள் எல்லாம் எமது நோக்கத்தை சரியான முறையிலே நடைமுறைப்படுத்துகின்றதா என்ற ஒரு கேள்விக்குறியும் பலருடைய மனதிலே இருக்கின்றது. அவை எல்லாவற்றையும் புறந்தள்ளி ஏற்கனவே இருக்கின்ற பல நிறுவனங்களை குறை கூறுவதை விட்டுவிட்டு நாமல்
ரெண்டும் ஒரு அவுட் மைக் ரெண்டும் பேட்டரியா.
ஒரு சமூகத்தை முன்னேற்ற வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் எல்லாரும் ஒன்றிணைந்து நமது தனிப்பட்ட விருப்ப வெறுப்புகளை புறந்தள்ளி வைத்துவிட்டு சமூகத்துக்கு எங்களுக்கு என்ன தேவையோ அதை முன்னெடுக்கிறது தான் எங்களோட நோக்கமாக இருக்க வேண்டும். அப்பதான் ஒரு சமூகம் நிறைவாக முன்னேற முடியும்.
அது பொருளாதாரமாக இருக்கலாம், கல்வியாக இருக்கலாம், சமூக கலை பண்பாட்டு கலாச்சார சமய நிறுவனங்களாக இருக்கலாம். நம்ம தனிப்பட்ட விஷயங்களை கதவுக்கு அங்காலே வைத்துவிட்டு ஒரு பாராளுமன்றத்திலே அல்லது ஒரு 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 சமூக அமைப்பிலே எப்படி இயங்க வேண்டும் என்பதை நாங்கள் அடிப்படையிலே முதல் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுக்கு இருக்கின்ற ஒரே ஒரு குறைபாடு, நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அல்ல நடைபெறப் போகின்ற நிகழ்வுகளை குறை கூறுகின்ற ஒரு முதன்மையான நிகழ்வாக தான் எல்லாருடைய மனநிலையும் இருக்கிறது. என்னுடையது கூட அப்படி இருக்கலாம், நானும் நிறைய இதுகளை குறை கூறுகின்ற ஒருவராக தான் இருக்கிறேன். ஆனால் அதை விட்டு நாங்கள் எல்லாரும் ஒன்றிணைந்து எப்படி எமது சமூகத்துக்கு, அதாவது இங்கே இருக்கின்ற சமூகத்துக்கு, என்னுடைய நோக்கம் வந்து இந்த சுவிட்சர்லாந்தில் இருக்கின்ற வர்த்தக பெருமக்கள், தொழில் முனைவோர்கள், சமூக ஆர்வலர்கள், சமய ஆர்வலர்களை ஒன்றிணைத்து நமக்கான ஒரு சரியான வழியை என்ன இதுக்கு ஏற்கனவே உருவாக்கப்பட்டிருக்கின்ற நிறுவனங்களோடு இணைந்து அவர்களையும் ஒன்றிணைத்து அவர்கள் தனிப்பட்ட முறையில் செயல்பட்டாலும் எங்களுடைய நோக்கத்தோடு இணைந்து எமது நாட்டிலே இருக்கின்ற மக்களுக்கு ஒரு விடிவையும் பொருளாதார வளர்ச்சியையும் சமூக வளர்ச்சியையும் அடுத்தது வந்து அறிவியல் வளர்ச்சியும், அறிவியல் இந்த மூன்று முக்கியம். என்ன பொருளாதாரம், சமூக வளர்ச்சி, அறிவியல். அறிவியலும் பொருளாதாரம் தான் மிக முக்கியமான விஷயம். அதை வளர்க்கறதுக்கான வழிகளை நாங்கள் கண்டறிய வேண்டும். அதுக்கு எல்லோரும் ஒரு விட்டு கொடுப்பு தன்மையோடும் சகிப்புத்தன்மையோடும் உண்மையான நோக்கம் உண்மையாக இருக்க வேண்டும். முதல் நாங்கள் எதிலே வேங்கிறால் இந்த நிறுவனத்துக்கு நாங்கள் தனிப்பட்ட முறையில் எப்படி இருக்கிறீங்கன்றது இங்கே விஷயம் இல்லை. நாங்கள் ஒரு நாட்டை நோக்கி அல்லது எமது சமூகத்தை நோக்கி அல்லது இங்கே இருக்கின்ற வர்த்தக பெருமக்களுடைய மேம்பாட்டை நோக்கி போகின்ற போது உண்மையாக இருக்க வேண்டும் என்பது வலு கட்டாயமாக நாங்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதை நாங்கள் இதுவரை காலமும் நாங்கள் என்னுடைய அனுபவத்தில் சொல்லி இதுவரை நாங்கள் பிழை பிடித்து அந்த பிழை கண்டுபிடித்து பேர் வாழும் புலவர்கள் இருக்கிறார்கள் மாதிரி நெடுகலும் மற்றவர் செய்கிறத பிழை பிடித்து கொண்டு தான் இருக்கிறோம். இது செய்கிற பிள்ளை, இவர் செய்கிற பிள்ளை, இவர் செய்கிற பிள்ளை, அது இல்லை எங்களோட நோக்கம். எங்களோட நோக்கம் எங்களோட இந்த நிறுவனம் உருவானதுக்கு முக்கியமான காரணம் இந்த நாட்டில் உள்ள வர்த்தக பெருமக்கள் கனவேர் இருக்கினும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒவ்வொரு துறைகளில் மேலோங்கி இருக்கினும் அதே வேளையில எங்களுக்கு தெரிந்த ஒரே விதமான ஒரு தொழில் முனைவில் நாங்கள் இருக்கிறோம். இன்சூரன்ஸ் என்றால் அதில் கனவே இருக்கணும், இமோபிலியண்டா கனவே இருக்கணும், ஐடி என்றால் கனவே இருக்கணும். அது சார்பு அல்ல உணவுத்துறையாக இருக்கலாம், இறக்குமதி துறையாக இருக்கலாம். அந்த ஒரே எங்களுக்கு தெரிந்த துறைகளை மாத்திரம் நாங்கள் முன்னோக்கி கொண்டிருக்கிறோம். ஆனால் தெரியாத துறைகள் எங்களுக்கு நாங்கள் அதில் ஈடுபடாத துறைகள் நிறையவே இருக்கிறது. அதுகளையும் நாங்கள் கண்டுபிடித்து இளையோருக்கான பாலங்களை அமைத்து கொடுக்க வேணும். நாங்கள் இளையோர் வந்து நிறைய பேர்கிட்ட நிறைய தொழில் முயற்சிக்கான முயற்சிகள் இருக்கின்றது. அதற்கான பாலத்தை அமைத்து கொடுக்க வேண்டியது நாங்கள் எங்களுடைய பொறுப்பாக இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அதை நீங்கள் சபைதான் தீர்மானிக்க வேண்டும். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. என்றால் நாங்கள் எவ்வளவு ஓரளவு வெற்றி அடைந்த நிறுவனமாக இருக்கிற போது எமக்கு சமமான பல நிறுவனங்களை உருவாக்க வேண்டியது எமது பொறுப்பு. அப்பதான் இந்த சமூகம் வளரும். நான் தனியே முன்னேறினா சமூகம் வளராது. நமது பக்கத்தில் உள்ளவர், நம்மளை சுற்றாடலில் உள்ளவர்கள் மேன்மையடைய வேண்டும், நிறுவனங்களை உருவாக்க வேண்டும். அதே மாதிரி நாங்கள் இந்த எங்களுடைய சமுதாயம் இங்கே தான் இருக்குது. ஆனால் எங்களுக்கு மூல வேர் வந்து எமது தமிழ் சமூகம் வடக்கு கிழக்கிலையும் சரி இலங்கையில் வாழ்கின்ற அந்த சமூகம் வந்து மேன்மையடைய வேண்டும். அவர்களுக்கான அடிப்படை அங்கே இருக்கிறது. அது 30 வருட கால மேற்பட்ட காலங்களுக்கான போர்ச்சூழலிலே அது ஓரளவு சிதைவடைந்து மீண்டும் அது இப்போ ஒரு கட்டுமானமாக முன்னெழுந்து கொண்டிருக்கின்றது. சென்ற முறை சென்ற போது பார்த்த பொழுது அந்த ஓரளவு நாங்கள் கடந்த அந்த போர்ச்சூழலை முடிந்து 15 வருடங்களுக்கு பிறகு ஓரளவு அது ஒரு சரியான பாதையில் போகின்றதாக ஒரு உணர்வுபூர்வமான கருத்து, என்னுடைய கருத்து. ஓரளவாவது ஓகே, அவர் கல்வியை நோக்கி போய் கொண்டிருக்கின்றார்கள், பொருளாதார வளர்ச்சியை நோக்கி போய்க்கின்றார்கள், சமூக சீர்திருத்தங்களை நோக்கி போய்க்கின்றார்கள். அந்த சமூக சீர்கேடுகள் வந்து திட்டமிடப்பட்டு அங்கு கட்டவிழ்த்து விடப்படுகிறது. அதாவது வந்து போதை வஸ்துகள் பாவனை அப்படியானதுகள் வந்து அங்கே நாட்டில் வந்து திட்டமிடப்பட்டு இந்த நாங்கள் பொருளாதாரத்தில் எல்லாரும் இருக்கிறோம். பொருளாதாரத்தில் நிறுவனங்களை சார்ந்தவர்கள் அல்ல சமூக அக்கறை சார்ந்தவர்கள் இருக்கிறபடியால் நாங்கள் எங்களால் இயன்ற ஒரு சிறு துளியாவது செய்ய வேண்டும் என்றுதான் இந்த நிறுவனத்துடைய நோக்கமாக இருக்கிறது. ஆனபடியால் இனிவரும் காலங்களில் நாங்கள் ஒன்றிணைந்து மன சுத்தியோட ஒரு மன நிறைவோட நாங்கள் இதை உண்மையாக எமது மக்களுக்கான சேவையாக எங்களுடைய மேம்பாடு அது முக்கியம்தான். எங்களுடைய மேம்பாடு கட்டாயம் தேவைதான். நாங்கள் எங்களுக்குள்ள பரஸ்பரமாக எங்களை இருக்கின்ற விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும். எங்களுக்குள்ள இருக்கிற நிறுவனங்களுக்கான மேம்பாட்டுக்கான சந்தர்ப்பங்கள் வரும்போது அதை மேம்படுத்த வேண்டிய தேவை கட்டாயம் இருக்கின்றது. அதுக்கு அடுத்த முறையாக நாங்கள் எமது அடுத்த தலைமுறைக்கும் எமது நாட்டுக்குமாக நாட்டில் இருக்கின்ற பொருளாதாரத்தையும் கல்வியையும் மேம்படுத்துறதுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதற்கான செயல் திட்டங்களை வகுத்து உங்கள் ஒவ்வொருவருடைய நீங்கள் மாத்திரம் இங்கே வராது இருக்கின்ற இனி எல்லாரையும் சேர்த்து எங்களுடைய செயற்பாடுகளின் வெளிப்பாடு, நாங்கள் ஒரு விஷயத்தை செய்து அதன் வெளிப்பாடை வைத்துத்தான் நம்மளோட மக்கள் இணைவார்கள். நாங்கள் சரியான முறையிலே நாங்கள் செயற்பாடு இல்லாமல் இருக்குமா இருந்தால் எங்களை விட்டு விலத்துகின்றவர்கள் தான் கூடுதலாக இருப்பார்கள். இது வந்து நாங்கள் ஒரு இந்த நிர்வாகம் வந்து ஒரு ஒரு சிம்போலாகத்தான் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆனால் செயற்பாடு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் செய்ய வேண்டும். ஒரு எல்லாருடைய உழைப்பிலும் தான் இந்த நிறுவனம் வளர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கின்றது. தனிப்பட்ட முறையிலே ஒவ்வொருத்தர் நிறைய செய்தாலும் அது வந்து சிறிது பெரிய வெள்ளம் எல்லாரும் சேர்ந்து செய்யக்குள்ள தான் அது பெருச ஒரு இதாக வரும். அந்த அந்த எல்லாரும் சொல்றது யூதரை தான் உதவ சொல்லி விரும்பினேன். அவங்களோட லொபி என்ற மாதிரி நாங்கள் ஒரு லொபியை உருவாக்கப்படும் என்றுதான் எங்களோட மெயின் நோக்கம். ஒரு லொபி, அதாவது வந்து ஒரு சுவிஸின் சமூக பொருளாதார மேம்பாட்டு நிறுவனம் வந்து ஒரு லொபியா இருந்து அந்த லொபி வந்து அரசாங்கங்களின்றையோ அல்லது இந்த சுவிஸ் அரசாங்கத்தின்றையோ அல்ல இலங்கை அரசாங்கத்திலேயோ உலக நாடுகளிலேயோ ஒரு சிறு துளியாவது பலம், அதாவது எங்களோட சொல் கேட்கக்கூடிய அளவான ஒரு நிலையை உருவாக்குறதுக்கு ஆன இந்த சூழ்நிலையை உருவாக்க வேணும். லொபி அதை நான் நினைக்கல, இப்போ எங்கட காலங்களில் முடியுமாண்டு அது இளையோர்ட்ட கையில் இருக்குது. அந்த இளையோர் வந்து கட்டாயம் அதை முன்னுக்கு வந்து அந்த லொபியை உருவாக்குறதுக்கான தேவை. இது வந்து இந்த நீண்ட கனவு, இது வந்து சின்ன கனவு இல்லை. இங்கே இருந்து நான் கதைச்சு போட்டு நாங்கள் ஒரு உதவி நிறுவனங்களுக்கு உதவி செய்தோ அல்லது ஒரு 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 உதவி தேவையான உதவி செய்கிறது மாத்திரம் அல்ல இந்த நோக்கம். இது இந்த கடைசி நோக்கம் வந்து எங்களுக்கான ஒரு பலமான லொபி. எங்கட ஒரு இலங்கையில் ஒரு பிரச்சனை அல்ல தமிழருக்கு ஒரு பிரச்சனை வந்து எங்களோட லொபியை வந்து கேட்கிற அளவுக்கு இது வரைக்கும் இருக்குது. நிறைய லொபிகள் இருக்குது. ஆனால் அந்த பலமான அல்லது அரசியல் சார்பற்ற அல்லது ஒரு மக்களை மாத்திரம் பிரதிபலிக்கின்ற ஒரு நிறுவனம் லொபி இல்லை எங்களுக்கு. நாங்கள் இன்றைக்கு அதான் எங்களுடைய கனவு பிரபானே தான் சொல்றது, எல்லாரும் தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் உங்களோட கருத்தும் அதான் தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் என்னுடைய. ஏனென்றால் எங்களோட இன்றைக்கு வந்து எங்களோட நாட்டில் ஒரு பிரச்சனைனா எங்களோட ஒரு ஸ்ரீலங்கன் லொபி அல்லது தமிழ் லொபி என்று அல்லது தமிழை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஒரு ஆள் இல்லை. வந்து போய் வந்து கேட்டால் இலங்கையில் பிரச்சனை நடந்திருக்கு, உங்களுக்கு தெரியும். அதை நார்மலாக அப்படித்தான் இந்த உலகம் இயங்கு. உலக இயக்கத்தின் அடிப்படை தன்மைகளை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு ஒரு ஒரு அமைப்பு என்றால் எப்படி இயங்க வேண்டும் என்ற ஒரு அடிப்படையான ஒரு இதுகள் இருக்குது. ஒரு நாடுக்கு எப்படி என்று எங்களோட இனத்துக்கு ஒரு அடிப்படையான உலகம் வந்து ஒரு இதாக வச்சிருக்கு. அதை நாங்கள் யூஸ் பண்ணுறோம், அதை நாங்கள் பாவிக்காம இருக்கிறோம். எங்களோட பலத்தை நாங்கள் அறியாமல் இருக்கிறோம். இப்போ எங்களோட ரெண்டாவது தலைமுறை வந்து இந்த நாட்டில் வந்து எல்லா துறைகளிலும் தெரிந்த அனைத்து துறைகளிலையும் நான் ஒரு 10 வருடங்களுக்கு முன்னே நான் பிரபாக்கு சொல்லியிருக்கிறேன். 25ஆம் ஆண்டு வந்து எங்களோட ரெண்டாவது தலைமுறை வந்து அநேகமான துறைகளில் முன்னிலை வகிப்பார்கள். 2030ஆம் ஆண்டு நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்றேன், 2030ஆம் ஆண்டு சுவிஸ் நாட்டில் உள்ள அனைத்து துறைகளிலும் அதி உயர் பதவிகளில் இருப்பார்கள். அது வந்து ஆணித்தரமானுடைய நம்பிக்கை. என்றால் அந்த அவர்களுடைய எங்களுடைய திணிப்பு, எங்களுடைய கல்வி திணிப்பு என்றது நாங்கள் எங்களோட முதல் தலைமுறை வந்து நாங்கள் அவர்களுக்கு கல்வியை திணித்து நாங்கள் அது வந்து அவர்களுக்கு ஏற்புடையதாக இல்லாவிட்டாலும் அந்த அதுக்கான பிரதிபலனை பல அவர்கள் அனுபவிக்கிறார். அது 30ஆம் ஆண்டு நான் அடி சொல்றேன், இலங்கையின் இந்த சுவிஸ்லின் ஒரு பொருளாதாரத்திலையும் சரி அரசியலையும் சரி முன்னிலை வைக்கக்கூடிய ஒரு நிலையில தமிழ் மக்கள் இருப்பார்கள். ஆனால் அதுக்கு வந்து நாங்கள் அத்திவாரம் போட வேண்டிய தேவை எங்கட கையில் இருக்கு. நாங்கள் வந்து சரியான ஒரு லொபியை, ஒரு உண்மையான ஒரு லொபியை, நியாயமான ஒரு லொபியை உருவாக்கி அவர்களையும் இதுக்குள்ள வரக்கூடிய அளவுக்கு இதுக்கு அது வந்து ஒரு நிறுவனத்தில் வந்து நாங்கள் ஆட்களை தேடி சேர்க்கிறத விட இந்த நிறுவனத்தில் நான் சேர்றதுல பெருமைப்படுற அளவுக்கு இந்த நிறுவனம் இருக்க வேண்டும். நாங்கள் ஆட்களை தேடி நீங்க வாங்க நீங்க வாங்க நீங்க வாங்க கேட்கறத விட்டுட்டு, ஓ இந்த நிறுவனத்தில் நாங்கள் சேர்றதால நான் பெருமை அடைகிறேன் என்று நிற்க வேண்டும் ஒவ்வொருத்தர். அப்படி நினைச்சா தான் அந்த நிறுவனத்தின் வளர்ச்சி உண்மையாக இருக்கும். இல்லையாண்டா இப்போ ஒரு இந்த முறை 50 பேர், வர 20 பேர், வர 5 பேர் தான் இருப்பேன், அதில் பிரயோசனம் இல்லை. இப்போ அதுக்கு நாங்கள் செய்ய வேண்டியது வந்து எங்கட நாங்கள் என்ன செய்கிறோம், எங்களோட ரிசல்ட்ஸ் என்ன, எங்களோட அந்த நாங்கள் நடைமுறைப்படுத்துகின்ற செயல் திட்டங்களின் விளைவு என்ன, அதன் பிரதிபலன் என்ன என்பதை மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். நாங்கள் எங்களோட செயல் திட்டங்களை இப்போ சிவன் கோயில் எடுத்துக்கொண்டீங்கன்னா அவை சிறிதோ பெருசோ ஏதோ செய்து கொண்டிருக்கணும். அந்த செயல் திட்டங்களால் அவைக்கு அந்த நன்மதிப்பு பெறுது. அதே மாதிரி இது வந்து அது சமய சார்பானது, இது வந்து ஒரு எங்களோட நாட்டு மக்கள் சார்பானது, நமது இனம் சார்பானது, நமது வடக்கு கிழக்கு மக்களுடைய மேம்பாடு சார்பானது. நாங்கள் உண்மையாகவும் நமக்கு அடுத்து வருகின்ற சந்ததிக்கு சரியான ஒரு அத்திவாரத்தை போடுகின்ற ஒரு தேவையை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு இந்த நிறுவனம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது மென்மேலும் வளர வேணும், உண்மையாக உழைக்க வேணும். தனிப்பட்ட சொந்த விருப்பு வெறுப்புகளை வெளியிலே புறந்தள்ளி எல்லாருடைய மக்களின் அல்லது மக்களுக்கு தேவையை உணர்ந்து நாங்கள் அடுத்த கட்ட எமது நடவடிக்கைகளை எடுத்து செல்ல வேணும். அதுக்கு என்னாலான உதவிகளை நான் கட்டாயம் செய்வேன். மற்றது நீங்கள் ஒவ்வொருத்தரும் இதில் நான் தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருந்தாலும் நீங்கள் எல்லோரும் இந்த நிறுவனத்தின் தலைவராக உணர வேண்டும். எல்லோரும் ஒவ்வொருத்தரும் அந்தந்த துறைகளில் நாங்கள் எடுத்து செல்கின்ற செயல் திட்டங்களில் நீங்களே உங்களை தலைவராக உங்களை நீங்கள் முன்னுதாரணமாகவும் நிறுத்தி ஒவ்வொருத்தரும் அந்த உழைப்போம்னா கட்டாயம் எங்களுடைய என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்தேன் எங்கள்கிட்ட நிறைய திறமை இருக்கு தலைவர். அது எங்கள்கிட்ட வந்து இருக்கிற திறமைகள் வந்து உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுடைய உங்களுக்கு தெரியும் என்ன, உலகத்தின் அனைத்து பெரிய பெரிய நிறுவனங்களில் தமிழாக்கள் CEO இருக்கிறேன். அது சாத்தியம் இல்லைன்னு சொல்லி ஒரு காலத்தில் இருந்தது, இப்போ சாத்தியமாயிருக்கு. அதே மாதிரி எங்கள்கிட்ட வந்து அதாவது வந்து நாங்கள் உலகத்திலேயே பொருளாதாரத்தில் முதன்மையாக இருக்கின்ற ஒரு நாட்டில் இருக்கிறோம். இந்த சுவிஸ் வந்து ஒரு உலகத்தின் பொருளாதாரத்தின் மெயின், எல்லா நாடுகளிலும் பொருளாதாரம் சைனா அமெரிக்கா இருந்தாலும் இங்கே தான் அந்த பொருளாதாரத்தின் அடி எல்லாம் வந்து சேருது. அந்த அப்படியே ஆனபடியால் இதுக்கு ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்தி எல்லோரும் ஒன்றிணைந்து நல்ல ஒரு நிறுவனமாக நிறுவனத்தை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்று எல்லாரையும் தாழ்மையாக கேட்டுக்கொண்டு சந்தர்ப்பத்துக்கு நன்றி வழங்கி.